இந்த காட்சியை பாருங்க. இவர் பெயர் ஹுசைன். இவர் ஒரு வடநாட்டை சேர்ந்த ஒரு யூடியூபருங்க. இவர் ஏழை எளியோர்களுக்கு எல்லாத்துக்கும் உதவி செய்வாருங்க. இதை பார்த்தீங்களா? தன்னுடைய தாய் தந்தையை பார்த்தா எவ்வளவு ஆர்வத்துடன் ஓடி வருமோ அதுபோல் அந்த ஏழை குழந்தைகள் இவர் கட்டி அணைக்குது. இதற்கு காரணம் என்ன? அவர் தாயாகவும் தந்தையாகவும் நினைக்கிற ஒரே காரணம் தாங்க. அவ்வளவு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காருங்க. உண்மையிலேயே இந்த சகோதரருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்களும் இவருக்கு ஒரு வாழ்த்து சொல்லிட்டு போகலாமே. இவருடைய காட்சி பல காட்சிகள் இருக்குது. அவர் செய்கிற உதவிகள் உண்மையிலேயே மகிழ்ச்சியான விஷயந்தாங்க. ஒவ்வொரு மனிதனும் தன்னால் முடிந்த உதவிகளை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். தன்னால் என்ன முடியுமோ அதை செய்யணுங்க. மீண்டும் ஒரு முறை இந்த சகோதரருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
இந்த வாழ்வு என்பது அந்த தெய்வம் தந்தது.